திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவமே தவம் தவமே சிவம் சொக்க வைக்கும் சொக்கநாத திருவடிகள் போற்றி போற்றி. இன்று ஒரு சிறப்பான ஒரு நன்னாள். ஏனென்றால் இன்று எம்பெருமான் சிவபெருமானுக்கு நன்றி கூறும் ஒரு நன்னாள். சென்ற முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று அடியார்கள் சூழ எம்பெருமான் சிவபெருமான் திருவருளால் பேரருளால் சிறப்பான முறையில் நூற்றி எட்டு மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னீராட்டு பெருந்திருவிழா திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையத்தில் நடுநாயகமாக வீற்றிருந்த அருள்பாலிக்கும் இயற்கை சூழலில் அருள்மிகு பெரிய ஐயனார் கோயிலில் சிறப்பான முறையில் நடத்து நடந்தது. அந்த நிகழ்விற்காக இன்று நன்றி சொல்வதற்காக இறைவனை தேடி வந்துள்ளோம் அடியாருடைய திருப்பார்வைக்கு. அடியார்களும் புதிய கோயில்களை உருவாக்குவதை காட்டிலும் பலம் பெருமை வாய்ந்த நம்முடைய முன்னோர்களால் சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ரிஷிகள், மகான்கள், அருளாளர்களால் உருவாக்கப்பட்ட அற்புதமான திருத்தலங்களை நீங்களும் கண்டு நம்ம முன்னோர்கள் பாதுகாத்து நம்மளிடம் கொடுக்கப்பட்ட ஆலயங்களை நாமும் எதிர்கால சந்ததிக்காக பாதுகாத்து கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
இல்ல, எதுக்கு வரமுடியல, எதுக்கு வரமுடியல?
ஆ எடுத்துட்டோம் எடுத்துட்டோம்.
அவரை அழைக்கிற மாதிரி ரொம்ப விசேஷமா
ஆ
உள்ள எடுக்க வேணாம், உள்ள
பூர்ண கும்ப மரியாதையோட நீங்க வேள்வி வெள்ளனை வளர்த்துட்டு நீங்க பூர்ண கும்பத்தோட போய் ஐயா.
நைட்டுக்கு நான் வந்து நை எல்லாரும் இங்கே வந்துடுவோம்.
எல்லாம் எடுத்துட்டு நந்தீஸ்வரர் காமிங்க.
அப்போ ஆளுங்களுக்கு வந்துட்டு காலையில் இங்கே முடிச்சுட்டு அப்படியே போகிற மாதிரி வச்சுருவோம்.
கடைசி நந்தீஸ்வரர் கடைசியா
ஹலோ, என்னப்பா சொல்லுப்பா. ஹலோ சொல்லுப்பா. ஆ ஹலோ என்னப்பா? அவரு நம்பர் இல்லையா? குழந்தை வச்ச அவர் செல்லு.
அபிஷேகம் யார் யார் வர முடியுமோ ஒரு டீம் உருவாக்கி அப்படின்னா எதிர்காலத்தில் இன்னும் சிறப்பாக இப்போ ஆலவாய குடும்பம் மாறிடும். இப்போ நாங்கள் வர்றப்பெல்லாம் வந்து இந்த கோயில் வந்து இன்னும் ஜனத்தொகை கூடணும். யாரெல்லாம் இடம்பெயர்ந்து போனாங்களோ திரும்பி இந்த அளவுக்கு
இந்த ஒரு கல்லு கழித்து வந்துறியா?
கள்ளித்தனம்.
இதே ஸ்டாப்.
அது மேலே தெரியும். அது மேலே மணி மேலே.
அதுலேயும் நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் சுவாமி இது கருவெல்லாம் காட்ட மாட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும், எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் இடிகுறும் நிலையில இருக்கு பார்த்தீங்களா, வேற சாமியே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக காட்டுவேன்.
அந்த முருகன் கோயில்.